ஹாய், அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கமுங்க. இன்றைக்கி எப்பவும் போல் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு இன்றைக்கி தோசை ஊற்றி மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து சாதம் வடித்து, இன்றைக்கி அவங்க மீன் வறுத்ததே கொண்டுட்டு போகிறேம்மான்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் மீன் வறுத்து மீன் குழம்பு வச்சு கொடுத்து விட்டாச்சு. அவங்களும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. பொதுவாக வந்துட்டு நான்வெஜ் கொடுக்கக்கூடாது, இன்றைக்கி அப்படியே ரகசியமாக கொண்டு போகிறாங்க. இன்றைக்கி அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூ செக்கப் கூப்பிட்டு போக வேண்டியிருந்தது. கூப்பிட்டு போயிட்டு வேறு ஒரு வேலை இருந்தது, போயிட்டு மதியம் போல் தான் வந்தோம். எங்கள் மக்கள் எல்லாருமே ஆவாரம் பூவை பறிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். எப்போவுமே வந்துட்டு எல்லாருமா மதிய நேரம் வந்துட்டு சாப்பிடுவோம். ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நான் சாப்பிட்றது வந்துட்டு நிறைய சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகும். அதோட கொஞ்ச நேரம் தாராக்கிட்ட வம்பு இழுத்துட்டு எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் வந்து ப்ராடக்ட்டுக்கு தேவையான பொருட்கள் பறிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஒரே ஒரு அம்மா மட்டும் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். மற்றவங்கெல்லாம் வந்ததுனால ஆட்டோ பிடிச்சி ஒரு குறிப்பிட்ட இடத்துல விட்டுட்டாங்கன்னா நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி வந்துடுவோம். அதனால் கிளம்பிட்டோம். இன்றைக்கி எங்கே போனோன்னா மருதாணி பறிக்கிறதுக்கு தான் போனோம். நிறைய மருதாணி இருந்தது. அது எல்லாத்தையுமே வெட்டி கட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் போகிற வழியில் வந்துட்டு அங்கே செங்காந்தல் பூ அது இருந்தது. அதனால் அதை பறிக்கிறதுக்காக எங்கள் மக்கள் வந்துட்டு அப்படியே போயிட்டாங்க. போயிட்டு ஒரு ரெண்டு பூ மட்டும் அவங்களுடைய ஆசைக்காக அதை பறிச்சுட்டு வந்தாங்க. பறிச்சுட்டு வந்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பி வெளியில் வர்றப்ப தான் பார்த்தோம் நிறையா கத்தாழை இருந்தது. ஆலோவேராவும் தேவைப்படுது இல்லையா, அதனால அதையும் பறிச்சுட்டு அதோட வந்துட்டு வர வழியில் நிறைய அவுரி இருந்தது. அவுரி கிடைக்கலன்னு சொல்லி நினச்சோம். ஆனால் தேடி பார்க்குறப்ப நிறைய இடங்கள்ல அவுரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நிறைய கிடைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் எங்களால் கலெக்ட் பண்ண முடிஞ்சதை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி எல்லாருமா போயிருந்ததுனால நிறையா பேர் சேர்ந்து வேலை பார்த்ததுனால நிறைய கலெக்ட் பண்ணோம். சூரியன் அப்படியே மறைய ஆரம்பிச்சிட்டாங்க. என் நாத்தனா அவளுடைய வண்டியில் வந்துட்டு கண்ணாடியில் அதை கேப்சர் பண்ணால் சூப்பராக இருந்தது. நானும் என் நாத்தனாவும் வந்துட்டு வண்டியில் போயிருந்தோம். மற்றவங்க ஆட்டோவில் வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே இருட்டாயிருச்சுங்க. ஆவாரம் பூ பறித்தது, கொஞ்சம் போல் அவுரி கிடச்சது. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருந்த மருதாணியெல்லாம் கொண்டு வந்து போட்டது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்த உடனே எனக்கு இன்றைக்கி நிறைய கிடச்சிருந்தது. அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி நாளைக்கு வந்துட்டு இதை சுத்தம் பண்ணுறது தாங்க வேலை. நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா இதை சுத்தம் பண்ணி நாளைக்கு இதை காய போடுறதுக்கு, நிழல் காய்ச்சலில் காய போடுறதுக்கு கொடுத்து விட்டுருவோம். நாளைக்கு என்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நாளைக்கு இந்த வேலை முடித்தாதான் அடுத்த ஒர்க்கு இருக்கிறத பற்றி நம்ம பேச முடியும். பாய், டாட்டா.